Hello viewers, welcome to Fast Updates.
இந்த வீடியோவில் நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோம்னா கார்த்திகை தீபமோட அப்கமிங் அப்டேட்டை பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாகவே பாருங்கள்.
இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்திகை தீபம் சீரியலோட அப்கமிங் அப்டேட் தான். ஸோ ஆல்ரெடி வந்து ஷேர் பண்ணியிருந்தேன் இல்லையா முன்னாடி ஒரு வீடியோ, நம்ம வந்து கார்த்திக் வந்து ரேவதிக்கு சர்ப்ரைஸ் பண்ண போகிறாங்க வேலண்டைன்ஸ் டே ஸ்பெஷலாக அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக செட்டப், அதுக்கப்புறம் கேக் கட்டிங், ரெஸ்டாரண்ட் அந்த மாதிரி இருக்க மாதிரி ஒரு பிக்சர் ஷேர் ஆகியிருக்கு. அது இல்லாமல் கார்த்திக் வந்து ரேவதிக்கு என்ன சர்ப்ரைஸ் பண்ண போகிறாங்க, ரேவதி கார்த்திக் என்ன சர்ப்ரைஸ் பண்ண போகிறாங்கன்ட்டு. ஸோ இப்போ ஒரு அப்டேட் வந்து கெஸ் what அப்படின்னு சொல்லி ஷேர் ஆகியிருக்கு. இதை பார்க்கும்போது பார்த்திங்கன்னா கார்த்திக் ரேவதி அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்க ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் மாதிரி தான் தெரியுது. ஏன்னா வந்து சந்திரா கூட எரிச்சிருப்பாங்க இல்லையா அந்த ஃபோட்டோவை. ஸோ அதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக வந்து கொண்டு வந்து கொடுத்துருப்பாங்களோ, அதில் தெரியுது கார்த்திக் ரேவதி ரெண்டு பேர் தான் இருக்காங்க அந்த ஃப்ரேமில் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்கமிங் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட்ஸோட KD வரப்போகுது. அதுவும் வேலண்டைன்ஸ் டே ஸ்பெஷலாக வந்து அந்த அப்டேட் வரப்போகுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னென்ன சர்ப்ரைசஸ்லாம் இதை கொடுக்க போகிறாங்க. இதை தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம், இந்த மாதிரி சீக்வன்ஸ் நிறைய கொண்டு வாங்க அப்படின்றத எல்லாரோட எதிர்பார்ப்போம். ஸோ ஃப்யூச்சரில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். வேறு ஏதாவது அப்டேட்ஸ் கிடைச்சாலுமே நான் ஷேர் பண்ணுறேன். இப்போதைக்கு உங்களோட கெஸ் என்ன? எனக்கு பார்க்கும்போது ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் மாதிரி இருக்குது, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்காது, அதை தான் கிஃப்டாக கொடுக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி என்னோட கெஸ். உங்களுக்கு இதை பார்க்கும்போது என்ன தோணுது அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்தையும் கீழே இருக்க கமெண்ட்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.